Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு இலை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மரவள்ளி கிழங்க நல்லா தோல் சீவிட்டு கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கேரட் துருவுறதுல துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கிடணும். ஒரு மரவள்ளி கிழங்க நம்ம துருவி எடுத்தாச்சு. துருவின மரவள்ளி கிழங்க ஒரு வெள்ளை துணிக்கு மாற்றிக்கலாம். இந்த துணியை நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு இதில் வந்து தண்ணி இருக்கும், நல்லா புழிஞ்சிடணும், ஈரம் இல்லாமல். இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா பாலாக வரும். இதை புழிஞ்சு எடுத்துடணும். இந்த பாலை நம்ம வந்து தோசை மாவில் கலந்துக்கலாம், வேஸ்ட் ஆகாது. நல்லா இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த மாதிரி புழிஞ்சு தண்ணியை எடுத்துடணும். நல்லா புழிஞ்சிட்டேன். நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதில் தண்ணி பதமே இல்லை. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெல்லம் ஒரு கப்பு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ ஒரு கப். இதை நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இனிப்பு தேவைக்கு ஏற்றபடி போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் தேங்காய் பூ எல்லாம் நல்லா சேர்ந்து வரட்டும். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். வாழை இலையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அடுப்பில் வச்சு லேசாக இந்த மாதிரி வாட்டிக்கலாம். அப்போனா நம்ம மடிக்கிறப்ப இலை கிளியாமல் வரும். லேசாக சூடு காட்டினா போதும். இதே மாதிரி எல்லா இலையும் வாட்டி எடுத்துக்கிறேன். வாட்டின வாழை இலையில லைட்டாக நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நெய் தடவிக்கலாம். கிழங்கு, வெல்லம், தேங்காய் பூ எல்லாம் கலந்து அமுக்கி வச்சதை திறந்து பார்க்கலாம். எல்லாம் நல்லா இஞ்சி வந்துருச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்து வாழை இலையில இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
நமக்கு எந்த ஷேப்பு விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி செய்கிறேன். வாழை இலையில் மாவு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதை இந்த மாதிரி இங்கிட்டு மடிச்சுக்கலாம். இதை லைட்டாக கெட்டனாலும் கட்டிக்கலாம், கெட்டாமல் இப்படியே வைக்கனாலும் வச்சுக்கலாம். எல்லா மாவையும் வாழை இலையில் வச்சிட்டோம். இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். அடுப்பில் இட்லி பானை வச்சு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் இட்லி தட்டை வச்சு ஒரு வாழை இலையை விரிச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச இலை அடையை இதில் அடுக்கிக்கலாம். எல்லா இலை அடையவும் இட்லி பானைக்குள்ளே வச்சாச்சு. இட்லி பானையை மூடிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி இலையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். இதை நம்ம அழகுக்காக கொஞ்சம் வச்சுக்கலாம். இது சாப்பிட்றப்ப கடிபடும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா ஹெல்த்தியான ஈஸியான மரவள்ளி கிழங்கு இலை அடை செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.